வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைய தினம் அமாவாசை, அதுவும் வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமாவாசைங்க. இந்த தினத்துல நம்ம மேற்கொள்ளக்கூடிய பரிகாரங்கள் பல அற்புதமான பலனை தரக்கூடியதாக திகழுங்க. அந்த வகையில பணம் சேருவதற்கு உப்பை வைத்து நம்ம ஒரு பரிகாரம் செய்ய போறோம். அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோம். பொதுவாகவே அமாவாசை தினங்கள்ல செய்யக்கூடிய பரிகாரங்கள் எதுவா இருந்தாலும் அதற்கு பலன் அதிகம் இருக்குங்க. அதுவும் குறிப்பா குரு பகவானுக்குரிய தினமாக திகழக்கூடிய வியாழக்கிழமை அன்று அமாவாசை தினம் வருவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அந்த நாள்ல பணவரவு அதிகரிக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை கட்டாயம் எல்லோரும் பண்ணணும் அப்படின்னா பணவரவு அதிகரிக்குங்க. பணவரவு அதிகரிச்சிருச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு பல பிரச்சனைகள்ல இருந்து விடிவு காலம் வந்துடும். அப்படி இந்த உப்பை வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த பரிகாரத்தை நம்ம காலையில பிரம்ம முகூர்த்த வேளையில செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா காலையில 6 மணில இருந்து 7 மணிக்குள்ள செய்யலாம். அப்படியும் தவற விட்டுட்டீங்க அந்த டயத்தை அப்படின்னா 10:30 மணியில இருந்து 12 மணிக்குள்ளாக செய்யலாம். அப்பையும் நேரம் இல்லை, நீங்க ஆஃபீஸ்க்கு போறீங்க, அந்த டயத்துல செய்ய முடியாது அப்படின்றவங்க மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நம்மளுக்கு ஒரு மஞ்சள் நிற துணி தேவை. அந்த மஞ்சள் நிற துணி பட்டு துணியாக இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைங்க காட்டன் துணி இருக்கு, லைனிங் துணி இருக்கு அப்படின்னா கூட அதை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைங்க என்கிட்ட மஞ்சள் நிற துணியே இல்லை, வெள்ளை நிற துணி இருக்கு அப்படின்றவங்க அந்த வெள்ளை நிற துணியை எடுத்துட்டு அதில் மஞ்சளை கலந்த தண்ணீர்ல முக்கி நல்லா காய வச்சுடுங்க. காய வச்சு அந்த துணியை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இந்த மாதிரி வெள்ளை துணியை நீங்கள் மஞ்சள் தண்ணீர்ல நனைத்து காய வைத்து நீங்கள் அந்த துணியில பரிகாரம் செய்வது அப்படின்னா ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த துணியை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். என்கிட்ட மஞ்சள் நிற துணி இருக்கு, நான் அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் நம்ம இன்னும் சில பொருட்கள் சேர்க்க போகிறோம். சேர்த்து இந்த மூட்டையை கட்ட போகிறோம். இந்த மூட்டையை நம்ம வீட்டில் நிலைவாசலில் கட்டணும் அப்படின்னாலே பண வரவு வரும். இந்த நிலைவாசலில் நம்ம கட்டுறோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு நிலைவாசலில் தான் குலதெய்வங்கள் தங்குவாங்கங்க. அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரியான பொருளை அமாவாசை தினத்தில் கட்டும் பொழுது பண வரவு அதிகமாகும். இப்போ நீங்கள் தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா தொழில் ஸ்தாபனங்களோட நிலைவாசல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கட்டலாங்க. இல்லை நீங்கள் சொந்தமாவோ இல்லை வாடகைக்கோ வாகனங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா வாகனங்கள் ஓட்டுறவங்க கூட இந்த பரிகாரத்தை செய்து வாகனங்கள், உங்கள் வாகனம் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் கட்டிவிடலாம். இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்து கட்டும் பொழுது நல்ல பண வரவு இருக்குங்க. இப்போ வீட்டில் நீங்கள் கட்டுறீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவி பணம் சம்பாதிக்கிறாங்க, இல்லை குடும்ப தலைவன் பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னாலே அவங்களோட பண வரவு இருக்கு இல்லையா, அவங்க செய்யக்கூடிய தொழிலுக்கான பண வரவு எங்கேயாவது தடைப்பட்டு இருந்தது அப்படின்னா அந்த தடைகளை உடைக்கக்கூடிய பரிகாரமாக இது அமையுங்க. அவங்களுக்கு பண வரவு அதிகமாகும். அதே மாதிரி ப்ரொமோஷன் கிடைக்கும், அதனால பண வரவு அதிகமாகும். இந்த மாதிரியான நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரம் அப்படின்னா இந்த பரிகாரங்க. இப்போ நம்ம மஞ்சள் துணியில கல்லு ஒரு கைப்பிடி போட்டுட்டோம். அது கூட இன்னும் சில பொருட்கள் போடணும். அது என்ன அப்படின்னா 1 ரூபாய் நாணயம் இருந்தது அப்படின்னா அதை சேர்த்துக்கோங்க. 1 ரூபாய் நாணயம் இல்லைங்க அப்படின்றவங்க 5 ரூபாய் நாணயம் இருந்தாலும் அது கூட சேர்த்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த கல்லுப்போட சேர்த்து வச்சுக்கோங்க. இது கூட முக்கியமாக 5 மிளகு. நம்ம வீட்டில் மிளகு எப்பயுமே சமையல் அறையில் வச்சுருப்போம். அந்த மிளகை இது கூட சேர்த்துக்கோங்க. மிளகு கண்திருஷ்டியை கூட போக்குங்க. அதுக்காகவும் இந்த பரிகாரத்தில் நம்ம இதை சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த 5 மிளகை சேர்த்துக்கிட்டோம். அது கூடவே கொஞ்சம் போல் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அது கூட முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை கண்டிப்பாக சேருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய தங்கம் ஏதாவது ஒரு சிறிய குண்டுமணியாக இருந்ததுன்னா அது போதுங்க, அதை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு மூட்டையாக கட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து மனதார வழிபாடு செய்யுங்க. உங்களோட முன்னோர்கள் வழிபாடை முடிச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மனதார வழிபாடு செய்யுங்க. உங்களோட முன்னோர்களையும் மனதார வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்துக்கிடமும் வேண்டுதல் வைங்க. எங்கள் வீட்டில் எப்பயுமே பண பற்றாக்குறை வரவே கூடாது, பண வரவு அதிகரித்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு பாசிட்டிவாகவே சொல்லுங்க. பற்றாக்குறை அப்படின்ற வார்த்தையை கூட சொல்லாதீங்க. பண வரவு இருந்து கொண்டே இருக்கணும், போதும் போதும் அப்படின்ற அளவுக்கு பண வரவு வரணும். எங்கள் வீட்டில் பணங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கணும். இந்த மாதிரி வேண்டுதல் வைங்க. இந்த மாதிரி வழிபாடை செய்ததுக்கப்புறம் இந்த முடிச்சை கொண்டு போய் உங்களோட நிலை வாசல்ல வெளிப்புறமாக கட்டிடுங்க.
அதுக்கப்புறம் இப்போ கட்டி தொங்க விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அந்த மூட்டைக்கு சாம்பிராணி தூபம் காட்டி வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்து இந்த பூஜையை நிறைவு செய்துக்கோங்க. இந்த கல்லுப்பு பரிகாரத்தை தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனங்களில் கூட நீங்கள் கட்டலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் கட்டி வரும்போது தொழில்கள் மேலும் மேலும் முன்னேற்றத்தை கொடுத்து கொண்டே இருக்குங்க. அதில் நம்ம மிளகு சேர்த்துருக்கோம் இல்லையா? அந்த மிளகு என்ன செய்யும் அப்படின்னா, உங்களுக்கு எதிராக யாராவது கடை போட்டிருக்காங்க, இல்லை உங்கள் வியாபாரத்துக்கு எதிராக போட்டியாக தொடங்கியிருக்காங்க அப்படின்னும் போது அந்த எதிரிகள் தொல்லையை போக்கக்கூடியது தான் இந்த மிளகு. அதுக்காக தான் அதில் நம்ம மிளகும் சேர்த்துருக்கோம். kan thrishti யை போக்கிடும். உங்கள் தொழில் மேலே எல்லாரும் எப்படி வியாபாரம் ஆகுது அப்படின்னு kan thrishti வச்சுருந்தாங்கன்னா கூட இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது kan thrishti நீக்குங்க. kan thrishti அப்படின்றது ரொம்பவே பொல்லாதது. நம்மளோட பண வரவு மட்டும் இல்லாமல் நம்மளோட உடல்நிலையும் பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை பெற்றது அப்படின்னா அந்த kan thrishti. அது எல்லாமே இந்த முடிச்சு போக்கிடுங்க. அதே மாதிரி சொந்தமாக நீங்கள் வாகனங்கள் ஓட்டுபவராக இருக்கீங்க, டிரைவராக இருக்கீங்க அப்படின்னாலோ, இல்லை வாடகைக்கு வாகனங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னாலோ இந்த பரிகாரத்தை உங்கள் வாகனங்களில் கட்டி விடுங்க. இப்படி செய்யறதுனால கண்டிப்பாக பணவரவு அதிகரிக்குங்க. நான் சொல்லியிருந்த மாதிரி கண்திருஷ்டிகள் எல்லாம் அகலுங்க. உங்களோட எதிரிகள் உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா அந்த எதிரிகள் தொல்லையும் நீங்கும். இப்படி செய்யறதுனால பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்குங்க. நீங்க ஏதாவது ஒரு முயற்சிகள் செய்யறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுங்க. அது மட்டும் இல்லாம எந்த வழிகள்ல எல்லாம் நமக்கு பணவரவு தடைப்பட்டு இருக்கோ அந்த பணவரவு தடையெல்லாம் விலக்கக்கூடிய பரிகாரம் அப்படின்னா இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு வரக்கூடிய அமாவாசை மட்டும் செய்யாம மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்துல இதை செய்து இந்த மூட்டையை நீங்க புதிதா மாற்றி மாற்றி கட்டும் பொழுது உங்களுக்கு தொடர்ந்து பண வரவு இருந்து கொண்டே இருக்குங்க. இப்ப நீங்க இந்த மூட்டையில இருக்கிறத அடுத்த மாசம் வரக்கூடிய அமாவாசை எப்ப மாத்துறீங்க அப்படின்னா அதுக்குள்ள இருக்க பழைய பொருட்கள் எல்லாம் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. உப்பை தண்ணீர்ல கரைத்து கால்படாத இடத்துல ஊத்திடுங்க. இந்த துணியை சுத்தம் செய்து திருப்பவும் மறுபடியும் அடுத்த அமாவாசைக்கு நீங்க இதே மாதிரி பயன்படுத்திக்கலாம். இதுல இருக்க நாணயத்தையும் தங்கத்தையும் சுத்தம் செய்யாம அப்படியே பயன்படுத்திக்கோங்க. சுத்தம் கண்டிப்பா செய்யக்கூடாது. இன்னைக்கு நீங்க அமாவாசை இல்லையா, இந்த பரிகாரத்தை செய்றீங்க அப்படின்னா அடுத்த மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு இதுல இருக்கிற மூட்டையை பிரிச்சு அதுல இருக்க பச்சை கற்பூரம், மிளகு, கல்லுப்பு இதெல்லாம் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. கல்லுப்பை தண்ணீர்ல கரைத்து கால்படாத இடத்துல ஊத்திடுங்க. ஆனா அதுல இருக்கக்கூடிய காயின் நம்ம வச்சிருந்தோம் இல்லையா, 5 ரூபா காயினோ இல்லை 1 ரூபாய் காயினோ அது எது வச்சிருக்கீங்களோ அதை வந்து கழுவவே கழுவாதீங்க, சுத்தப்படுத்தவே கூடாது. அதே மாதிரி அதுல இருக்க தங்க நகை வச்சிருந்தோம் இல்லையா, ஒரு குண்டுமணி, அதையும் நீங்க கழுவக்கூடாதுங்க. அதை அப்படியே எடுத்து தான் அடுத்து நீங்க திரும்பவும் இதே மாதிரி மூட்டை கட்டுவீங்க இல்லையா அடுத்த அமாவாசைக்கு, அதை அப்படியே வைக்கணும். கழுவாம இந்த 2 பொருட்களை அப்படியே வச்சிடுங்க. இப்படி செய்யறதுனால நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கண்டிப்பா இந்த பரிகாரத்தை இதே முறையில செய்யுங்க.
நம்பிக்கையோடு செய்யும் பொழுது கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்குங்க. கூடவே உங்கள் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வழிபாடு செய்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அமாவாசை தினத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண தடைகளும் விலகுங்க. பண வரவை அதிகரித்து நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னா இந்த பரிகாரம். கண்டிப்பா இன்றைய தினம் நான் சொல்லியிருந்த இந்த டயத்துல இந்த பரிகாரத்தை செய்துடுங்க. யாரெல்லாம் இன்றைய தினம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்னு எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த பரிகாரம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பரிகாரம் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.